சரி, நல்லா அவ அவுத்துக்கிட்டு ஒரு நாலு லட்டை போட்டு வந்துடுறேன்.
Welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புகையிலை நடவு செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம நடவு செஞ்ச புகையிலை வந்து அறுவடைக்கு வந்தது இந்த வீடியோவில் இருக்கிறது. ஆனால் வந்து நம்ம இந்த வீடியோவில் மெயினாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா, புகையிலை நடவு செய்கிறதுக்கு காடு எப்படி தயார் பண்ணுறது, நாற்று எப்படி ரெடி பண்ணுறது, நாற்றை எவ்வளோ நாள் பிடுங்கி நடுறது, இதெல்லாம் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காடை வந்து நீங்கள் முதல் வந்து தொழு உரம் போட்டு நல்லா வச்சுருங்க. தொழு உரம் போட்டதுக்கப்புறம் நல்லா ரெண்டு உழவு ஓட்டிக்கிங்க டிராக்டரில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார் ஓட்டணும். பார் ஓட்டி தான் வந்து நடவு போடணும். பார் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை அடி கேப்பில் வந்து பார் ஓட்டிக்கிங்க. பார் ஓட்டிட்டு பார் வந்து சிறகாத்தி கட்டிட்டு உங்களுக்கு தண்ணி வாயிற அளவுக்கு பாத்தி பிடிச்சிக்குங்க. அத்தத்து கட்டிக்குங்க வாய்க்கால் வாய்க்காலாக. இந்த ரெண்டு அடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு செடி அதிகமாக நடலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செடி சிறு சின்ன சின்ன செடியாக இருக்கும். ரெண்டரை அடி போட்டிங்கன்னா உங்களுக்கு செடி வந்து நல்லா பெரிய தலையாக, நல்ல செடி பெரிய செடியாக வந்து நல்லா தலை மந்தமாக நல்லாயிருக்கும். குவாலிட்டி அதிகமாக வேணும்னா நீங்கள் ரெண்டரை அடி ஓடணும். குவாலிட்டி கம்மி உங்களுக்கு செடி அதிகமாக வேணும் அப்படின்னா ரெண்டு ஓட்டுக்கலாம். இப்போது அதில் வந்து இது ரெண்டுக்கு இடையில ஓடணுன்னா நீங்கள் ரெண்டே கால் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டும் பேலன்ஸ் ஆகிரும். செடியும் ஓரளவுக்கு இருக்கும், உங்களுக்கு தலையும் ஓரளவுக்கு இருக்கும். அதுதான் இப்போ வந்து அதுக்கு அடையாளம் போடணும். நீங்கள் இப்போ உழவு வந்து பார் ஓட்டுனா ரெண்டரை அடிக்குன்னா வந்து மாட்டுக்கு ஏர் ஓட்டுறவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு தெரியாது ரெண்டரை அடி எப்படி போடுறது அப்படின்ட்டு. அளவு அவருக்கு கரெக்டாக தெரியாது, அது துல்லியமாக. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா, உழவு ஓட்டின காட்டில் வந்து இந்த சுண்ணாம்பு இல்லைன்னா வந்து சிமெண்ட்டு, வெள்ளை சிமெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து பெயிண்ட்டு அடிக்கிறக்கு வெள்ளை சிமெண்ட்டுமாங்க, அந்த அதை எடுத்து அதை வந்து நீங்கள் அடையாளம் போட்டுடணும். அது வந்து அடையாளம் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கயிறு கட்டிக்கணும். கயிறு வந்து இந்த சைடு அந்த சைடு ஒரு ஆள் ரெண்டு ஆள் பிடிச்சிக்கணும். ரெண்டு ஆள் பிடிச்சி அதை வந்து குச்சியில் வந்து அடித்து வச்சிடணும். கரெக்டாக ரெண்டரை அடி அளந்து நீங்கள் ஒரு ஒரு அளவுகோலை எடுத்து ரெண்டு அடி ரெண்டரை அடிக்கு ஒரு குச்சி தயார் தயார் பண்ணிக்கங்க. ரெண்டரை அடி பார் ஓடுறீங்க, ரெண்டரை அடிக்கு வந்து குச்சி ரெடி பண்ணிக்கங்க. ஒரு மரத்தில் வந்து முறித்து அந்த குச்சி வந்து கரெக்டாக ரெண்டரை அடிக்கு அளந்து முறித்து வச்சுக்கோங்க. அப்போது ஒரு புள்ளி புள்ளி மாதிரி கோலம் கோலம் போடுறதுக்கு புள்ளி போடுறீங்களா, அந்த மாதிரி புள்ளி வச்சுட்டு அதுலேருந்து ஒரு புள்ளியிலேருந்து இன்னொரு புள்ளிக்கு வந்து கேப்பு ரெண்டரை அடி இப்படி வச்சு அந்த க கைத்தை விட்டு பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதில் வந்து கரெக்டாக அளவு போட்டுட்டு வந்துடலாம். ஒவ்வொரு ரெண்டு அடிக்கும் கேப் எவ்வளோ வருது அப்படின்ட்டு. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். சுத்தமான அளவு போடுறது அப்படி தான். தோராயமாக ஓட்டுறது அப்படின்னா நீங்கள் ஏர் ஓட்டுறாரு பார்த்தீங்களா, அவர்கிட்டயே சொல்லிட்டிங்கன்னா அவரே வந்து உங்களுக்கு ஒரு தோராயமாக ஓட்டி கொடுத்துருவாரு. அவர் வந்து துல்லியமாக ஓட்ட முடியாது. இந்த இதுலேருந்து இந்த இடத்துல போனால் இந்த கேப்புக்கு வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்னு அவர் ஒரு மனக்கணக்கு போட்டு அதில் உங்களுக்கு ஓட்டி தருவார்.
நாம் வந்து பார்த்திங்கன்னா அடையாளம் போட்டு தான் ஓட்டியிருக்கு. இதில் வந்து நம்மளே அளந்து துல்லியமாக வந்து உங்களுக்கு அளவெடுத்து போட்டுட்டோம். இப்போ வாங்க, இது வந்து நம்ம எப்படி அளவு போடுறது அப்படிங்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இதில் வந்து நாங்கள் அளவு போடுறது எப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பார்த்துட்டிங்களா? இந்த மாதிரி புள்ளி வச்சுருக்கு பார்த்தீங்களா? இந்த புள்ளியெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புள்ளி வந்து கேப்பு ரெண்டரை அடி கேப்புக்கு புள்ளி வச்சுருக்கு. அதை நீங்கள் அஞ்சு அடிக்காக போட்டிங்கன்னா கூட அஞ்சு அஞ்சுக்கு புள்ளி வச்சிட்டிங்கன்னா அதை வந்து அவர் ரெண்டாக பொழந்து ஓட்டிடுவார். ரெண்டாக பொழந்தாருன்னா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை அடி வந்துடுது. இதில் வந்து நம்ம அஞ்சு அஞ்சு தான் வச்சுருக்கிறோம். இப்படி கடப்பாறை ரெண்டு சைடு இந்த ஒருத்தர் அங்கே ஒருத்தர் வச்சு க கைத்தை கட்டி அடித்து அளவாக கரெக்ட் கரெக்டாக அந்த குச்சி வச்சு அந்த கேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி குத்திட்டு அந்த அடையாளம் போட்டுட்டு வந்துடணும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ நம்ம குத்துறது வந்து இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் நின்னாச்சு. கீழே குச்சி கிடக்குது பார்த்தீங்களா, அதில் அளந்தாச்சு. இப்போ அளந்து அங்கே போட்டிருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அந்த வெள்ளை சிமெண்ட்டில் கரெக்டாக அந்தந்த அளவுக்கு தகுந்த மாதிரி புள்ளி போட்டுருங்க. ஒரு கோட்டில் இந்த இடையில போடுற புள்ளி வந்து பார்த்து ஒரு லைனு கோட்டில் கரெக்ட் கரெக்டாக போட்டிங்கன்னா எல்லாம் போட்டுடலாம். இதுதான் வந்து புகையிலை நாற்றாங்கால். நீங்கள் வந்து இப்போ புகையிலைக்கு வந்து விதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்தின வருஷ செடியிலேருந்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த எடுத்து வச்ச விதையை வந்து நீங்கள் நாற்றாங்கால் செய்யும்போது உழவு ஓட்டி அதுலேயே நீங்கள் பாத்தி குடிச்சு நாற்று விதைச்சி வச்சுக்கலாம். இதோட நாற்று வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் ஆனால் நீங்கள் நடவுக்கு பிடுங்கிக்கலாம். இப்போ அதுதான் வந்து நம்ம பிடுங்கிட்டு இருக்கிறோம். இது வந்து முப்பது நாள் ஆன நா செடி. இது வந்து செடி நீங்கள் அடர்த்தியாக வரைக்கும் விடக்கூடாது. பெருசாக ஆக அந்த பெ பெரிய செடியெல்லாம் பிடுங்கி பிடுங்கி நீங்கள் நட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பருவத்தில் நடவு செய்ய முடியும். அது போக சின்ன செடியெல்லாம் பெருசாகும். அதனால் நீங்கள் நாற்றங்கால் அமைக்கும் போதே கொஞ்சம் அடர்த்தியாக இல்லாமல் ஓரளவுக்கு பளபளன்னு விதைச்சிருங்க. நாற்றங்கால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறுத்தி தான் பிடுங்கணும். அப்படியே நீங்கள் வரலில் பிடுங்குனீங்கன்னா உங்களுக்கு வேர் வந்து வந்துடும். அதனால் தண்ணி நிறுத்திடுங்க பிடுங்குறதுக்கு முன்னாடி. அப்போ தண்ணியில் வந்து நல்லா மண் ஊறிடும். ஊறிறதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடவு ஈஸியாக நாற்று பிடுங்கிக்கலாம். நீங்கள் வந்து இப்போ பாரோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அத்து கட்டினதுக்கப்புறம் நடவு போடுறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு தான் போடணும். தண்ணி வந்து முன்னாடி கட்டிடணும். ஒரு ஆள் கட்டிகிட்டே போகணும். மீதி ஆளுங்கெல்லாம் வந்து பிடுங்கின நாற்றை வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து அந்தந்த கேப்பில் வச்சு ஊனிட்டே வந்துடணும். அது ஒரு பாருக்கு நீங்கள் கரெக்டாக ஊனிட்டிங்கன்னா மீதி பாருக்கு அதை ஃபாலோ பண்ணி அப்படியே அதே நேரில் வந்து ஊனிட்டு போயிடலாம். நீங்கள் ஏதாவது சின்ன செடியாக பார்த்தீங்கன்னா இந்த நாற்று வந்து வருமா இல்லையான்னு உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா பக்கத்தில் வந்து ஒரு நாற்று நடவு இடையில நெட்டி வச்சுருங்க. இந்த செடி பட்டு போனால் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற செடி வந்து எடுத்து இந்த இடத்துல பிடுங்கி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உயிர் நீர் விட வேணும், சலுகை தண்ணி அப்படிம்பாங்க. அதை பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் களை வெட்டணும் இருபத்தஞ்சி நாள் கழிச்சு. இந்த வீடியோ வந்து நடவு செய்கிறது எப்படின்னு மட்டும்தான் நம்ம உங்களுக்கு காட்டியிருக்கோம். இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை செய்கிறது, அதை பதப்ப பதப்படுத்துறது எப்படி அப்படின்னு எல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யார் யார் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டும். ரொம்ப நன்றி.